என்னடா அது கண்ணெல்லாம் பஞ்சடைஞ்சு போய் கிடக்குது. சாப்பிட்டியா இல்லையா?
முந்தா நேற்று ராத்திரி சாப்பிட்டதுங்க, சரியா காது கேட்க மாட்டேங்குது.
எப்படி கேட்கும்? நாலு முச்சூடும் பட்னியா கிடந்தா கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. நல்லா வந்தா போ. இந்தா இந்த பணத்தை கொண்டு போய் உன் பொண்டாட்டிட்டு கொடுத்து நல்லபடியா சமைச்சு புள்ள குட்டிகளுக்கு போட்டு நீயும் சாப்பிடு. நாளை நாளான்னைக்கு என்ன வந்து பாரு, ஏதாவது வேலை போட்டு தரேன் போ. அடுத்த ஆள் வாப்பா. இரு நானே வர்றேன், எந்திரிக்காத. ஏண்டா மாரிமுத்து, நேத்து நல்லா இருந்த, எப்படா கை உடைஞ்சது?
எங்க வீட்டு மாடி மேல ஏறி கீழே விழுந்துட்டங்க.
ஏண்டா விளையாடுறியா? நீ இருக்கிறதே குடிசை வீடு, அதுல எங்க இருந்து வந்தது மாடி?
மாடி இருக்கிறதா நினைச்சு மேல ஏறி கீழே விழுந்துட்டங்க.
அப்படி சொல்லு. இந்த மாதிரி கிறுக்கு பயல்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணணும்னு என் தலை எழுத்து. எந்திரிச்சு வா. நேத்து ராத்திரி எவ்வளவு போட்ட?
எனக்கே தெரியல. ஐயோ,
இப்படி குடிச்சு குடிச்சே குட்டிச்சவரா போங்கடா.
அம்மா.
என்ன? யார் நீ? யாரா மாயி? வா வா வா.
தோட்டத்து பங்களாவில் பார்த்தேன் காணோம், எங்கேயாவது இருக்குமான்னு பார்க்க வந்தேன்.
யார பார்க்க வந்த?
உங்க மகன் பாண்டியனை தான்.
என்ன விஷயம்?
போன வருஷம் எங்க வயக்காட்டுல முத நாத்த தம்பி தான் நட்டுச்சு.
சரி,
விளைச்சல அமோகமா இருந்துச்சு. இந்த வருஷம் 7:30 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்ச்சு, காணோம். அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
மணி 7 தானே ஆகுது. என் மகன் பாண்டியன் 7:30 மணிக்கு வர்றேன்னு சொன்னானா கரெக்டா வந்து சேருவான். இந்த வருஷமும் உனக்கு விளைச்சல் அமோகமா இருக்கும், போயிட்டு வா.
பாண்டியன் கை வச்சா விளைச்சல் அமோகமா விளைங்கிறது மட்டும் இல்லப்பா, அவன் ஊருக்கு எப்பவுமே நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாண்டியன் படிச்ச படிப்புக்கு கலெக்டர் ஆபீஸ்ல அன்னைக்கே 2500 ரூபாய் சம்பளம் தர்றேன்னாங்க. அவங்க அம்மா தான் அந்த ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வர மாட்டேங்கிறான். நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சுதான் நம்ம குடும்பம் நடத்தணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு பாண்டியன் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சான். இல்லைன்னா நம்ம பசங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசனை பண்ணு.
நம்ம பசங்க எருமை மேய்க்க வேண்டியதுதான்.
உங்க மாமா பாண்டியனை பத்தி இந்த ஊருக்குள்ள அவ்வளவு பெருசா பேசிக்கிறாங்களே, உங்க மாமா என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
விலகுங்கடி. எங்க மாமனை பத்தி இந்த ஊருக்குள்ளார சொல்றது கம்மி. அவரை பத்தி சொல்லணும்னா எவ்வளவு சொல்லணும் தெரியுமா? எவ்வளவு சொல்லணும்?
பாண்டியன் பயிலால ரொம்ப தொல்லையா இருக்கு. நாம கேட்கிற விலைக்கு கரும்பை எவனும் இறக்க மாட்டேங்கிறான். இது ஐயா கிட்ட சொல்லணும். இப்படியே வளர விடக்கூடாது. இன்னைக்கு இது, நாளைக்கு இன்னொன்னு.
யோ வாயக்கல, எங்க போறீங்க?
ஏன் என்ன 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 விஷயம்? என்னப்பா ஐயாவை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எங்க போறீங்க? அவர் அதை விட முக்கியமான விஷயத்துல இருக்காரு. இப்ப பார்க்க முடியாது, கொஞ்சம் இருங்க.
வந்ததுல இருந்து ஒண்ணுமே பண்ணாம இப்படி சும்மா உட்கார வச்சு பாத்துட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
உலவும் தென்றல் காற்றினிலே சேர்ந்து பாடுடி.
உலவும் திண்டல் காட்டினிலே.
உலவும் தென்றல் காற்றினிலே.
பின்பாட்டா பாடுறீங்க, வாயை கிளிக் சொல்றேன். ஐயா வரட்டும்.
என்னடா சத்தம்?
ஒண்ணுமில்லைங்க.
ஒண்ணும் இல்லையா? அப்புறம் என்ன உள்ள கேட்டது?
இவன் தான் சத்தம் போட்டானுங்க. சொல்றா.
ஐயா, நம்ம குடோன்ல யாரும் கரும்பு இறக்க மாட்டேங்கிறாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அந்த விலைக்கு எந்த தோட்டத்துக்காரனும் ஒத்துக்கிறது இல்ல.
நான் இவ்வளவு இறங்கி வர்றதே பெரிய விஷயம். ஒரு 250னா இறக்க சொல்லு, இல்லைன்னா மொத்தத்தை எரிச்சிட சொல்லு.
ஐயா, நல்லா யோசிச்சு பாருங்க.
எவ்வளவு யோசிச்சாலும் அதான் நியாயப்படுது. போய் எரிச்சிட சொல்லு. ஓ ஏண்டா இது மாதிரி விஷயம்லாம் நீ பேசி முடிடா, என்ன தொல்லை பண்ணாத. பெண் பாவம் பொல்லாதது. இறங்கும் போது ஈஸியா இறங்கிடுறோம், ஏறும் போது முட்டி வலிக்குது. ஆமா.
இந்த விஷயத்தை நாம சொல்லாம இருக்க கூடாதுயா.
ஆமா ஆமா.
வள்ளியம்மா அங்க வீட்டுல இல்லன்னா இந்த பங்களாவில தான் இருப்பாங்க. அம்மா அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
ஏன்டா ஏன் ஏன் இப்படி வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு தலையில கல் விழுந்த மாதிரி கத்துறீங்க?
அம்மா கொஞ்சம் ரங்கசாமி தோப்புக்கு வர்றீங்களா?
எது? ஓய், அவனுக்கு நமக்கு உள்ள வரவு செலவு கணக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. அவன் தோட்டத்துக்கு நான் எதுக்குடா வரணும்? வேணும்னா அவன் எங்க வர சொல்லு.
அம்மா உங்க பையன் கவுண்டர் தோட்டத்துல பெரிய தகராறே பண்ணிட்டு இருக்காருமா. 10 பேர் அவங்க உங்க பையனால சமாளிக்க முடியுமா? நீங்க வந்து கொஞ்சம் புத்திமதி சொல்லி கூட்டி வந்தா நல்லா இருக்கும்.
தள்ளுற. என் பையனுக்கு ஏன்டா புத்திமதி சொல்லணும்? அவன் சொல்லுவான்டா 1000 பேருக்கு புத்திமதி. அவன் மேல கோல் சொல்றதே உங்களுக்கு எல்லாம் பொழப்பா போச்சு. அவன் என்னமோ சிவனேன்னு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மேல பரிச்சை பேப்பர் திருத்திக்கிட்டு இருக்கான். தகராறு பண்றானா தகராறு. வாங்கடா உங்க வேலை கழுதியை பாத்துக்கிட்டு.
நாங்க என்ன காலங்காத்தால இங்க பொய் சொல்ல வந்திருக்கோம்? உங்க பையன் அங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், வாங்கம்மா.
டேய், இப்ப என்ன என் மகன் அங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்றீங்களா?
ஆமான்னு சொல்றோம்.
என்னத்த ஓமா? இப்ப பாரு வர்றான். பாண்டியா பாண்டியா,
அவன் தான் இங்க இல்லையே, அங்கெல்லாம் இருக்கான்.
மூஞ்சிலே போட்டுருவேன். கண்ணே
வரமா. என்னம்மா இவனுக்கு இங்க வந்தானுங்க? யாருமா இவங்கெல்லாம்?
உன்னை பத்தி இவனுக்கு தப்பு தப்பா சொல்றானுங்க கண்ணு. நீ என்னமா அங்க 10 பேர் கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியா? பாத்தீங்களாடா, இவன் தான் என் மகன்.
ஏன்பா தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததை நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாடா?
பார்த்த மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதுங்க.
கண்ணே, நீ பரிச்சை பேப்பர் திருத்தினா மட்டும் பத்தாது, முதல்ல இவனுங்களை திருத்து.
அம்மா இதை உள்ள வைமா.
ஏன் கண்ணு, நான் ஏதாவது இதுல மார்க் இருக்கு போட்டு வைக்கணுமா?
உன் வேலையை போய் பாருமா.
நீ இவனுங்களை பாரு.
இங்க வா. பார்த்தது மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதா?
ஆமா
தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததே நான் தான்.
தெரியுதுங்க.
என்ன தெரியும்? இனிமே கோல் மூட்டுறதுக்கெல்லாம் இங்க வரக்கூடாது. இந்த பார், என்கிட்ட நீங்க அடி வாங்காம தப்பிக்கணும்னா நான் சொல்றது சரிங்களா?
சரிங்க.
இப்படி நில்லு, இங்க வாங்க. என்கிட்ட நீங்க அடி வாங்கணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
அப்ப இவனை ஓங்கி சப்புன்னு அறைங்க. எப்படி இருக்கு?
காது கோயிங்குதுங்க.
இப்ப நீ இவனை அடிக்கிற அடியில 6 மாசத்துக்கு காதே கேட்க கூடாது. 7வது மாசம் சொய்யுங்கணும், ஆனா சுத்தமா கேட்க கூடாது. அடி
இப்ப பாருங்க.
அடிச்சுக்கிட்டே போங்க, போ, அடிச்சுக்கிட்டே போங்கடா. ராஜேஷ் விஜயன் சங்கர்
வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா.
வந்துள்ளேன் ஐயா.
இளவரசன் வெங்கடேசன்
வந்துள்ளேன் ஐயா.
வந்துள்ளேன் ஐயா.
இன்னைக்கு நான் உங்களுக்கு கணக்கு பாடம் ஆரம்பிக்க போறேன். என்ன பாடம்?
கணக்கு பாடம்.
ஏய், அண்ணன் தம்பி ஏன்டா சேர்ந்து உட்காருங்க? பின்னாடி போடா, நீ வாடா. ஏய், ஏன்டா முறைக்கிற? போடா. எழுந்திரி, இங்க வா. 2 2 எத்தனை?
2 2 4 சார்.
3 3 எத்தனை?
6 சார்.
விரல என்னமா சொல்றான்? 4 4 எத்தனை?
4 4 8 சார்.
மறுபடியும் வரல நீ தானே சொல்ற, பொய் சொல்லாத. வேற பாக்கெட்டுக்குள்ள கை விடுறேன். 5 5 எத்தனை?
5 5 11 சார்.
ஏய், விரலை மட்டும் என்ன சொல்றான்?
வரல மட்டுமா? அப்ப 10 தான் சார். மாமா, இந்த பக்கம் பாருங்க. நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்காக என்ன கூப்பிட்ட?
இத படிங்க.
சரோஜா பாண்டியன் கல்யாணம் எப்போது? பம்பளி மாசுக்கும் பாண்டியனுக்கு கல்யாணம் எப்போது? இந்த பார், பாறையில இப்படி எழுதி வைக்கிறது, ஜோசியரை கூட்டிட்டு வந்து நல்ல நாள் பாக்குறது, நான் எங்கேயாவது வெளியே போகும்போது என் முதுகுல கல்லை விட்டு அடிக்கிறது, விடியறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறது, ராத்திரி ஆனா இந்த ஊருக்குள்ள ஓனாய் புகுந்த மாதிரி என் வீட்டுக்குள்ள புகுந்து கண்ணாபடான்னு பாடுறது, இப்படி பண்றதுனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவனா? ஏ, எனக்குன்னு எவ்வளவு ஒருத்தி பிறந்திருப்பா.
ஆ, பிறந்திருப்பா பிறந்திருப்பா. என்ன மீறி எவ வந்து உன்னை தொடரா, யார் பிறந்திருக்கான்னு பாக்குற.
ஊரெல்லாம் பாத்தியாமா எப்படி பச்சை பசேல் இருக்குது. டவுன் மாதிரி ஏசி எல்லாம் போட வேண்டாம். கண்ணாடி இறக்கிட்டு பாரு, நல்லா காத்து வரும். மெதுவா போமா, அவசரம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு மாதிரி.
கோழி என்ன விலை கொடுக்குறதா?
விலை கொடுக்காம வீட்டுக்கா கொண்டு போக போறேன்.
என்ன ஜாதி?
என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்ல ஜாதி தான், வேணா காட்டுறேன் பாருங்க.
ஐயோ, நடு ரோட்ல ஒரு ஆள் நிக்கிறான், பாத்துமா பிரேக்க போடு.
நான் ஏன் பிரேக் போடணும்? நடு ரோட்ல வியாபாரம் பண்றானே, இப்ப அவன் என்ன ஆகுறான் பாரு.
ஐயோ.